ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மாவூற்று வேலப்பர் கோயில் பார்ட் டூ வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மலை மேலே போய் முருகரை சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ கருப்புசாமி தான் கும்பிட போகிறோம். இது எல்லாமே கவர்மெண்ட்டு பாத்ரூம் வசதி வர பக்தர்களுக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆரம்பத்துலலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது எந்த வசதியுமே இருக்காது. ரோடு வசதி, தண்ணி வசதி, இந்த மாதிரி பாத்ரூம் வசதி எதுவுமே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ வர்ற பக்தர்களுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. ஆரம்பத்தில் அப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எது எடுத்தாலும் தண்ணி வந்து அந்த ஊற்று தண்ணி வரும் பார்த்திங்களா, அங்கே தான் போய் செமந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ எல்லாம் பைப் கனெக்ஷனே பக்கத்துலேயே அந்த சமைக்கிற இடத்துலையே அந்தந்த இடத்துல பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது நம்ம கருப்புசாமி கோயிலுக்கு போகிற வழி இது எல்லாமே பாறைகளாக தான் இருக்கும். பெரிய பெரிய பாறைகள், சின்ன சின்ன பாறைகளாக தான் இருக்கும். அந்த பாறையில் தான் நடந்து போகணும். அந்த மாதிரி இடத்துல தான் சுத்தம் பண்ணி சமைக்கவும் செய்யணும் பாருங்கள். கொஞ்சம் இடம் இருந்தாலும் அதில் சுத்தம் பண்ணி சமைக்கணும். எல்லாமே அப்போயெல்லாம் விறகு தான் கொண்டு வந்து சமைப்பாங்க. இங்கேயுமே விறகு இருக்கிறத பெரும்பாலும் அங்கேருந்தே ஊர்லேருந்தே கொண்டு வந்துடுவாங்க. இப்போ எல்லாமே வசதியுமே சமைக்கிறதுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு அந்த மண்டபம் மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. எல்லாம் பரவாயில்ல. அப்போயெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில அந்த மாமரம், லவ்வா பழ மரம் எல்லாமே இருக்குமா, அது உதிர்ந்துருக்கும். அதை பிறக்கி சாப்பிட்றதுக்காண்டியே அந்த சீசன் டயத்தில் வருவோம், நல்லாயிருக்கும். அந்த ஜாலியான இதெல்லாம் இப்போ இல்லை. இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு. எங்கள் வயசு பிள்ளை எல்லாருமே நல்லா அனுபவித்தோம். வேலப்பர் கோயிலுன்னாலேவும் இந்த மாம்பழம் சாப்பிட்றதுக்கு தான் ஃபேமஸ்ஸு. நல்லாயிருக்கும். அந்த குரங்கெல்லாம் சாப்பிட்டு கீழே உதிர்த்து விட்ருக்குமா, அதை பெரக்கி பெரக்கி சாப்பிடுவோம். அந்த பாறைகள் மேலே ஏறி அதெல்லாம் பிடுங்கி பிடுங்கி சாப்பிடுவோம். அதை இப்போ எட்டுற மாதிரியெல்லாம் இருக்கும் பாருங்கள், கீழே தொங்கிக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரியெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டு அப்படியெல்லாம் நல்லா ஜாலியான லைஃபு நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது. கோயிலுக்குனாலேவும் இந்த மாவூற்று வேலப்பர் கோயிலுனாலேவும் ஆளுக்கு மொதல் கிளம்புவோம் பாருங்கள் ஜாலியாக. ஏன் அங்கே போனால் மாம்பழம் சாப்பிட்லாம், லவ்வாப்பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இப்போ எல்லாம் இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த தெரியல. மாம்பழம்னா அப்போ எல்லாம் அதிகமாக கிடைக்காது பாரு. இப்போ தான் எப்போ எங்கே பார்த்தாலும் மாம்பழம் கிடைக்கிது, சீசனே இல்லாமல். அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சீசன் டயத்தில் தான் மாங்காய், மாம்பழம் எல்லாமே. அந்த பிஞ்சை கூட விட மாட்டோம் பாருங்க. பிஞ்சு கிடைச்சா கூட அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ ஆனந்தமாக சாப்பிடுவோம். அந்த அனுபவமெல்லாம் யார் யார் அனுபவிச்சிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாருமே கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா நான் எங்கள் ஊர்லேருந்து இப் சிறப்பு கொடுக்குறாங்க இல்லையா, அதனால் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே அவங்க எல்லாம் சாமி கும்பிட்டு சாப்பிட கிளம்பிட்டாங்க. நம்ம கருப்புசாமியை கும்பிட்டு போய் தான் சாப்பிட்ணும். சாப்பிட்ற வீடியோ எடுத்து வச்சுருந்தோம், ஆனால் அது சரியாக எடுக்கலை, அதனால் அது போட முடியல. இப்போது சாமி கும்பிட்டு நம்ம கிளம்பலாம்.
பாருங்கள், இந்த ஏரியா ஃபுல்லாக அந் இங்கே இருக்கிற மக்கள் தான் அங்கே இருக்காங்க, யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கருப்புசாமிக்கு தான் நம்ம வந்து காவு கொடுக்கறது. இங்கே நல்லா சிறப்பான கோயில். நீங்கள் ஒரு டைம் வந்தீங்கன்னா அடுத்தடுத்து வர தோணும், எப்பயும் மறக்கவே மாட்டீங்க பாருங்கள். அவ்வளோ நல்லா இருக்கும் கோயில். கிளைமேட்டு வேறு லெவலாக இருக்கும். சுற்றி மலையாக இருக்கிறனால இப்போது நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிக்கவும் எங்கள் சித்தப்பா ஃபால்ஸை பார்க்க போகலான்னு கூப்பிட்டு வந்துட்டார். பாருங்கள், நானாக பக்கத்தில் வரல. ரொம்ப வருஷமாச்சு இந்த ஃபால்ஸ் எல்லாம் பார்த்து. தண்ணி நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது வந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் வருது. பாருங்கள், நல்லா தண்ணி ஜில்லுன்னு அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும். நான் அடுத்து நெக்ஸ்ட்டு வரும்போது இங்கே வரணும். இப்போ ஃபால்ஸை பார்த்துட்டு இந்த குகை பக்கத்துலேயே தான் அங்கே இருக்குது. சரி, குகையை பார்க்கலான்னு கூப்பிட்டு வந்துட்டார். இந்த குகைக்கெல்லாம் யாருமே வராதிங்க. பெரியவங்க யாராவது கூட இருந்தால் மட்டும் வாங்க. குழந்தைகளாக தனியாக வந்து வராதிங்க, சேஃபாக இருக்காது. பாதுகாப்போட பெரியவங்க ரெண்டு மூணு பேர் இருந்தால் மட்டும் குழந்தைகள ரொம்ப சின்ன பிள்ளைகள கூட்டு வராதிங்க, பயந்துருவாங்க. அதனால் கொஞ்சம் மெச்சூர்டான குழந்தைகள மட்டும் கூட்டு வாங்க. ரொம்ப குட்டி பசங்களெல்லாம் கூட்டு வந்தீங்கன்னா அந்த குகையை பார்த்து பயந்துருவாங்க. அந்த குகையில் பார்த்திங்கன்னா பளியர் இன மக்கள்னு அவங்க தான் வாழ்ந்தாங்க ஆரம்பத்தில். அதுக்கு முன்னாடி எனக்கு சரியாக தெரியல. இந்த கவர்மெண்ட்லேருந்து வீடெல்லாம் இப்போ தான் அவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குகையில தான் அவங்க சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே தான் இருந்தாங்க பாருங்கள். நமக்கு பார்க்க பயமாக இருக்குது, ஆனால் அவங்க இந்த குகையில தான் வாழ்ந்தாங்க பாருங்கள். உள்ள வரைக்குமே கூப்பிட்டு போகிறார். ரொம்ப இருட்டாக இருக்குது. ஏதோ லைட்டு வச்சு தான் எடுத்திருக்காங்க இந்த வீடியோ கூட. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்கும்போதே அவ்வளோ பயமாக இருக்குது. ஆனால் பசங்க பார்க்கட்டும் அப்படின்றதுக்காண்டி தான் அனுப்பிச்சேன். ஏன்னா இந்த மாதிரி விஷயமெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே. இப்போ சின்ன வயசுலேருந்தே பார்க்கல இந்த மாதிரி குகை எல்லாமேவும். சரி, ஒரு டைமாவது பார்க்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்க்கட்டும்னு தான் நான் அனுப்பிச்சி விட்டேன். சரி, சித்தப்பா வர்றாருல அப்படின்றதுக்காக எங்கள் சித்தப்பா உள்ள வரைக்கும் கூப்பிட்டு போனார். அங்கே உள்ளே அடைச்சி விட்டாங்களாம், யாரும் உள்ளே போயிடக்கூடாதுன்றதுக்காக. அதுவும் நல்லது தான். ஏன்னா பசங்க விளாட்டுத்தனமாக அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுவாங்க இல்லையா, அதனால் அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னார் எங்கள் சித்தப்பா. பாருங்கள், உள்ள குகை எப்படி போகுதுன்னு பாருங்கள், பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது. நானும் போயிருந்துருக்கலாம். ஆனால் இங்கே எல்லோரும் ஒரு ஒருத்தராக வந்தாங்களா சாப்பிட்றதுக்கு, அவங்களுக்கு பரிமாறிக்கிட்டு அதனால் வரல. இன்னும் அடுத்து போனால் நான் கண்டிப்பாக இங்கே போய் பார்க்கணும் குகையை. எங்கள் சித்தப்பா வந்தாருன்னா தான் கூப்பிட்டு போக சொல்லணும். லேடிஸாலாம் தனியாக போக முடியாது குகைக்குள்ளே. எங்கள் சித்தப்பா வந்தாருன்னா கண்டிப்பாக அடுத்து கூப்பிட்டு போக சொல்லணும். நம்மளும் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தானே. தெரியாத விஷயத்த தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மலை மேலேயேவும் கோயில் பக்கத்துலேயேவும் அந்த பாறைக்குள்ளே கோயில் இருக்குது. பாறை குடஞ்சி அதில் வந்து கோயில் இருக்குது.
அங்கேயும் கூட்டு போய் காட்டிகிட்டு இருந்தார். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், குட்டி பசங்க அங்குள்ள பசங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. நானாக நல்லா அருமையான கோயில். நீங்களும் ஒரு தடவை வந்து பாருங்கள். வந்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு வர தோணும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. பாருங்கள், உள்ளே போய் சாமி கும்பிட்றாங்க பசங்க. எல்லாருக்கும் நன்றிம்மா. நன்றி, வணக்கம்.